அன்பார்ந்தவர்களே, நம் ஆண்டவர் இயேசு பெரும் வேதனையோடு சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார். அப்படி அவர் தொங்கிக் கொண்டிருக்கிற சிறிது நேரத்திலே அவர் பெரும் சாதனைகள் புரிகிறார் என்று நாம் சொல்லலாம். முதலாவது, தன்னை கொடுமையாக சித்திரவதை செய்து சிலுவையிலே அறைந்து கொன்றவர்களை தந்தையாம் இறைவன் மன்னிக்க வேண்டும் என்று அவர் மன்றாடுவதை பார்க்கிறோம். தமக்கென அவர் மன்றாடுவார், அது பின்னால. முதலாவது பிறருக்காக மன்றாடுகிறார். தனக்கு கேடு விளைவித்தவர்களுக்காக மன்றாடுகிறார். தந்தையே, இவர்களை மன்னியும், தாங்கள் செய்வது என்னதென்று அவர்கள் அறியார்கள். ஆண்டவர் இயேசு அவர்களை மன்னிக்கும்படியாக மன்றாடியதை கூட நாம் பரவாயில்லை, நல்லவர் என்று சொல்லி நிறுத்தி கொள்ள முடியும். ஆனால் அதை மன்னிப்பதற்கான காரணத்தை அவர் சொல்லும் பொழுதுதான் திகைத்து போகிறோம். இரண்டு மூன்று ஆண்டுகளாக தெளிவாக திட்டமிட்டு, நுணுக்கமாக திட்டமிட்டு அவரை சிலுவையிலே அறைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அறியாமல் செய்திருக்கிறார்கள் என்று ஆண்டவர் சொல்வது உண்மையிலேயே திகைப்பூட்டுகிற ஒன்றுதான். பல சமயங்களிலே நாம் எடுக்கிற முடிவுகள் எல்லாவற்றையும் சீர்தூக்கி பார்த்து தெளிவாக சிந்தித்து முடிவு எடுக்கிறோம் என்று நினைக்கிறோம். ஆனால் எவ்வளவோ நமக்கு தெரியாத சங்கதிகள், தகவல்கள், செய்திகள் இருக்கின்றன. ஓ, இது தெரிந்தால் அப்படி செய்யப்பேனே என்று கூட நாம் நினைப்போம். அதே போலத்தான் இந்த தலைமை குருக்களும் அவருடைய தோழர்களும் தலைமை சங்கத்தார்கள் எல்லாம் தாங்கள் செய்வது என்ன என்று அறியாமல் செய்கிறார்கள். இன்னொரு கண்ணோட்டத்திலே பார்த்தோம் என்று சொன்னால், ஆண்டவர் இயேசு இந்த கொடிய துன்பங்களை பட்டு சாக வேண்டும், இறந்த பிறகு உயிர்த்து எழ வேண்டும் என்பதெல்லாம் முன்னாலேயே முடிவாகிவிட்டது. அந்த முடிவை நிறைவேற்றுவதற்கு இவர்கள் துணை செய்திருக்கிறார்கள் என்று கூட சொல்ல முடியும். ஆகவே தாங்கள் அறியாமலேயே கடவுளுடைய திட்டத்தை இவர்கள் நிறைவேற்றுகிறார்கள். ஆனாலும் அவர்கள் கொடுமையாக இவரை தண்டிக்கிற ஒரு சூழலிலே அவர்கள் மன்னிப்பு பெற வேண்டியவர்களாகவும் இருக்கிறார்கள்.
ஆண்டவர் இயேசு மனிதனாக பிறந்து வந்தது, இந்த பாடுகள் பட்டது எல்லாமே மனிதராகிய நாம் மன்னிப்பு அடைய வேண்டும் என்பதற்காகத்தான். அவருடைய பொது வாழ்க்கையிலே அவர் மீண்டும் மீண்டும் தம்மை எதிர்ப்பவர்களை மன்னித்திருக்கிறார். தவறு செய்த தம் சீடர்களை மன்னித்திருக்கிறார். இப்பொழுது இறுதியாக அவர் மன்னிப்பு வழங்குகிறார். மன்னிப்பு வழங்குவது அவருடைய இயல்பு. மன்னிப்பு வழங்குவதற்காகத்தான் அவர் மனிதனாக பிறந்து வந்தார். மன்னிப்பு வழங்குவதற்காகத்தான் இந்த தண்டனை எல்லாம் அவர் அனுபவித்தார். மன்னிப்பு வழங்குவதற்காகத்தான் அவர் இந்த இறப்பை தழுவினார். ஆகவே ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். உம்முடைய மனசு அன்பு நிறைந்த மனசு, எல்லாரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிற மனசு, யாரும் துன்புறக்கூடாது என்று நினைக்கிற மனசு. ஆகவே இந்த கொடிய செயல்களை செய்தவர்களை கூட நீர் மன்னித்து விடுகிறீர் என்பதன் மூலமாக பாவங்களை மன்னிப்பதற்கு நீர் எப்போதுமே தயாராக இருக்கிறீர் என்று காட்டுகிறீர். ஆண்டவரே, உம்முடைய தாராள மனசு, அதை நான் வணங்குகிறேன். நீர் எங்களையெல்லாம் இப்படி மன்னித்து ஏற்றுக்கொண்டதற்காக உம்முடைய திருவடியில் விழுந்து உம்மை தொழுகின்றேன். இவர்களை மன்னித்தது மட்டுமல்லாமல் இந்த தண்டனைக்கு நாங்களும் எங்கள் பாவத்தின் காரணமாக ஓரளவு பொறுப்புடையவர்கள் தாம். ஆகவே எங்களையும் இவர்கள் மூலமாக மன்னிக்கிறீர் என்பதை உணர்ந்து நன்றியோடு உம்முடைய மன்னிப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆண்டவரே, நாங்களும் இப்படி பிறரை மன்னிப்பதற்கு துணிவை தந்தருளும்.